இந்த யோகத்தில் என்ன அப்படி ஒரு அதிசயம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே, பல லட்சம் கோடி வருஷத்துக்கு முன்னாலேயே சித்தர்கள் மகான்கள் கண்டுபிடிச்ச மிகப்பெரிய ரகசியம் ஓம் என்ற பிராண மந்திரம். இது இயற்கையில் ஆகாயத்தில் நிலையா இருக்குங்கிறத உண்மையாலுமே சொன்னாங்க. இந்த ஏழு நட்சத்திரம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஏழு நட்சத்திரம் ஓம் என்ற வடிவத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இது எல்லாம் இன்றைய காலத்துல வந்து சயின்ஸ் மூலியமா நம்ம போய் பார்க்கும்போது ஓம் என்ற பிராண மந்திரம் அங்கே இயங்குது, இந்த ஏழு நட்சத்திரம் இயங்குது, ஒன்பது கிரகம் இருக்குது, பன்னெண்டு ராசி இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இது எல்லாருமே நம்ம சொல்றோம். இதெல்லாம் இன்னைக்கு சயின்ஸில் சொல்றாங்க. ஆனா எதுவுமே இல்லை, எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க சொன்ன விஷயத்த அப்ப நாம கத்துக்கிட்டு இருக்கிறோம். நாம இன்னைக்கு ஒரு சயின்ஸை நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. அவங்க சொன்னதை வச்சுதான் ஒவ்வொரு அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறோம். அது கரெக்டாக அவங்க செஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது அது அது மிகப்பெரிய விஷயமா இருக்கு. இது இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கல. எத்தனை பேர் கிழக்க மேற்க திசை தெரியுமான்னு கேட்டா இன்னமும் தெரியாது இருப்போம். உண்டா இல்லையா? எது கிழக்கு, எது மேற்க, எது தெற்க வடக்குன்னா அது எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு வயசு என்ன, ஐம்பது ஆகி போச்சு, தெரியாது. ஏன் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. என்னதான் பண்ண போறீங்க, என்னதான் சாதிக்க போறீங்க, இப்படியே வாழ்ந்துட்டு என்ன பண்ண போறீங்க? நான் கேட்கறது தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, சம்பாதிக்கலாம். அது சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி தெரிஞ்சு சம்பாதிக்கணும். தப்பா சம்பாதிக்கிறோமா, நியாயமா சம்பாதிக்கிறோமா, இது முதல் தெரியணும். இதுவே தெரியாம சம்பாதிச்சா தப்பு தான், அதுவும் குற்றம் தான். இங்க பாருங்க, இந்த இயற்கையில உங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இயற்கையோட கட்டுப்பாட்டுல இயங்க வரைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த இயற்கையோட கட்டுப்பாட்டை விலகுனீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீங்க உங்களை க்ளோஸ் பண்ணிடும். நீங்க என்னென்ன தப்பு தருனா முடியாது. ஆனா இதெல்லாம் மாறத்துக்கு காரணம்னா என்ன விடமாட்டேங்குது சனிய. ஏழரை விடமாட்டை குறிச்சி புடிச்சிட்டு போகுது. நான் என்ன பண்ணட்டு, கம்மனு இருந்தாலும் என்ன விட மாட்டேங்குது. இதுக்கு என்ன செய்யறது சொல்றமா இல்லையா? சும்மா சாதாரண டீக்கெட்டில் உட்காந்துருந்தா கூட அவர் பாட்டுக்கு அங்கே மேலே இருக்கிறார். இவன் சொல்லுவான், டே மச்சான் ஏழரை கூப்பிட்டான், போனவனை கூப்பிட்டு விட்டுட்டான். அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான சனீஸ்வரன். இவன் கூப்பிட்ட வரிசையில் வந்துருவானா? அடுத்து கொஞ்ச நேரத்தில் அங்கே கலவரம் நடக்கும். அப்போ என்ன நடக்கும்? அப்படின்னு சொன்னாடா வந்ததுமே ஏழரைன்னு ஏழரையே போட்டாடா அப்படிம்பா. நடக்குதா இல்லையா? பார்க்குறமா இல்லையா? அப்போ இயற்கையோட சட்டத்துக்கு கட்டுப்பட வேணுங்கிறது நம்மளுடைய விதி. அப்போ இயற்கைனா என்ன, சட்டம்னா என்ன, நம்ம விதினா என்ன, நம்ம வாழ்க்கைனா என்ன, நம்ம எப்படி வாழ்கிறோம், எப்படி வாழணும், நம்முடைய வழி என்ன, நம்முடைய ரூட் என்ன, இது முதல் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக நம்மளை நாம் ஆள முடியும். நம்மளை ஆள தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நாணமும் நமக்கு புரிஞ்சிடும். இந்த இயற்கையில் என்ன நடக்குதுன்னு அடுத்து சொல்ல முடியும். இப்போ மழை வரும் அப்படின்னு சொன்னால் மழை வரணும். இல்லை இப்போ கடலில் இப்போ பூ- பூகம்பம் கிளம்புது அப்படின்னு சொன்னால் பூகம்பம் கிளம்புறோம். இதெல்லாம் உங்களால் சொல்ல முடியுமா? முடியாதுன்னு நினைக்கிறீங்க. உண்மையாலுமே முடியும். எல்லாத்துட்டையும் அந்த நாணம் இருக்குது, பயன்படுத்தாமல் இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். நம்ம எல்லாருமே ஒரே சாமி தான் போய் கும்பிட்றோம். சாமியாரை மட்டும் கும்பிட்றோம். சாமி நீங்கள் சொன்னால் சரி, நீங்கள் சொன்னால் சரி. எத்தனை சாமியாரை பார்த்து பார்த்து பேச கட்டுறதெல்லாம் போய் காலில் விழுவுது. எத்தனை நாளைக்கு வாழ்க்கையவே ஓட்டுறது? உனக்குள்ள நீ சாமியாராரு, உனக்குள்ள மிகப்பெரிய ஆற்றலாரு, நீ எல்லாத்தையும் சாதிக்க முடியும். உனக்குள்ள நாணம் அற்புதமா இருக்குது. அந்த நாணத்தை வெளிப்படுத்து, மலரட்டும். எப்ப மலர வைக்கிறது நீ? உனக்குள்ள இருக்கிற நாணம் மலரலைன்னா நீ எப்படி எல்லாமே சாதிக்க முடியும்? எல்லாரும் பார்த்து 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 நீ வாழ்ந்து எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? வாழவே முடியாது. நீ முதல்ல வாழணும். அது எப்படி வாழணும் அப்படிங்கிற முயற்சி உனக்குள்ள வரணும். அவன் எப்படி வாழ்றான், இவன் எப்படி வாழ்றான், அதை ஏன் நம்ம பண்ணலாமா? இன்னைக்கு தான் இந்த மாதம் வரும்போது இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க் இருந்துச்சு. மக்கிய நாள் பார்க்கும்போது ஒரு மாதம் கழிச்சு பார்த்தா இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். சரி, இதுதான் இப்படி ஒன்று வச்சுட்டாங்கன்னு பார்த்தா போன மாதத்தில் வரும்போது ஒரு இடத்துல ஒரு பேக்கரி வச்சுருந்தாங்க. அந்த பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு பேக்கரி இந்த மாதம் இருக்குது. இப்படியே போனால் யார் என்ன தொழில் பண்ண முடியும்? நீ என்ன பண்ணுறியோ அதே தான் பார்த்து நான் பண்ணுறது, நான் பண்ணுறது என்ன பார்க்க நீ அதே தான் நீ பண்ணுறது. இப்படி தான் போயிட்டு இருக்கிறோம். பொறாமைகளை வளர்த்திக்கிறோம். அப்போ இந்த பொறாமைங்கிறது என்ன? நமக்குள்ள இருக்கிற ஒரு வெறிக்குணம். இந்த வெறிக்குணம்லாம் நமக்குள்ள இருக்கிறனால தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியாத காரணம். வெறிக்குணம்னு என்ன? கோபம்தான். கோபமும் நமக்குள்ள பொறாமையும் நமக்குள்ள தேவையில்லாத கெட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறனால தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியல.